அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, பற்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமா அப்படின்னா நாம் அதை நம்மளுடைய பற்களை வந்து எப்படியெல்லாம் பாதுகாக்கணும், நம்மளுடைய கண்கள் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட நம்மளுடைய பற்களும் முக்கியமானது. நம்ம ஒருத்தர்கிட்ட அவர்கள் முன் நம்ம பேசும்போது நம்மளுடைய பேசுவதை மிகவும் கவனிப்பார்கள். அப்போது நம்மளுடைய பற்கள் அழகாகவும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருந்தால் தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நமக்கே தெரியும், ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் அதற்கு அவரின் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். வாயில் உள்ள பற்கள் மற்றும் ஈறுகள் தான் நாம் உண்ணும் உணவை அரைத்து செரிப்பதற்கு ஏதுவாக மாற்றுகிறது. நமக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பற்கள் மற்றும் ஈறுகள் ஆரோக்கியமாக இல்லையெனில் அதனால் பல்வேறு பிரச்சனைகள் உண்டாக்கக்கூடும். ஸோ அதனால் நம்மளுடைய பற்கள் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நம்மளால் என்னென்ன முடியுமோ அதெல்லாம் முயற்சி பண்ணணும். சரிங்களா? நிறைய பேர் பார்த்திங்கன்னா 2 மினிட்ஸ் மட்டும் ப்ரஷ் பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் ஒரு 4 to 5 minutes வந்து நல்லா ப்ரஷ் பண்ணணும். ஒரு சரியான உணவு பழக்கத்தை மேற்கொண்டாலே பல் சொத்தை, ஈறுகளில் வீக்கம் போன்ற பல்வேறு வித பிரச்சனைகள் ஏற்படாமல் நம்மை தற்காத்து கொள்ள முடியும். சரிங்களா? அதே மாதிரி நாம் உண்ணும் உணவுகளையும் இருக்குது. நம்ம என்னென்ன உணவுகளால் எடுத்துக்கிறோமோ அதுலேயும் வந்து நம்முடைய பற்கள் ஆரோக்கியமும் இருக்குது. நம்ம என்ன தான் வந்து நம்ம ஒரு உடற்பயிற்சி செஞ்சாலும், வாக்கிங், ஜாகிங், இந்த மாதிரி ஃபிட்னஸாக இருக்கிறது என்ன பண்ணினாலும் சரி, நம்மளுடைய பற்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னா அதற்கு தகுந்த மாதிரி சில உணவுகள் இருக்குது. சரிங்களா? நம்ம பற்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நிறைய விஷயம் இருக்குது. நம்ம அதை நிறைய வந்து ஃபாலோ பண்ணணும். அதற்கும் சில உணவுகளும் இருக்குது. நம்ம அதை சரியாக எடுத்துக்கிட்டால் தான் நம்மளுடைய பற்களை வந்து பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள முடியும். சரிங்களா? அப்போ சிக்காகோ பல்கலைக்கழக அறிக்கையின்படி பற்களையும் ஈறுகளையும் ஆரோக்கியமாகவும் வலிமையுடனும் வைத்திருப்பதற்கு கால்சியம், புரோட்டீன் ஆகியவை முக்கியமானது. எனவே தினசரி உங்கள் உணவில் பால், மோர், சீஸ் ஆகியவற்றை சேர்த்துக்கொள்வது நல்லது. சரிங்களா? அதாவது ஒரு யூனிவர்சிட்டியிலேருந்து சொல்லியிருக்கிறாங்க, பற்களும் ஈறுகளும் ஆரோக்கியமாக பலவீனமாக இருக்கணும் அப்படின்னா பால், சீஸ், மோர் போன்றவை அடிக்கடி நீங்கள் உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். சீஸ் வந்து நிறைவுற்ற கொழுப்பு சத்து வாய்ந்தது. அதில் குறைவான கொழுப்புகளுடைய சீஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஏற்கனவே சீஸ் பற்றி வீடியோ போட்டிருக்கேன், முடிஞ்சு அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து மோரில் உள்ள ப்ரோபயோட்டிக் வாயில் அமிலத்தன்மையை குறைக்க உதவுகிறது. சீஸில் அடங்கியுள்ள பாஸ்பேட் நமது பற்களின் pH அளவை சீராக வைத்துக் கொள்வதற்கு உதவுகிறது. அதனால் நீங்கள் சீஸ், பால் மற்றும் மோர் வந்து நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த நம்ம நான்வெஜ்ஜோ ஏதோ ஒன்று அசைவம் சாப்பிடும்போது ஒரு எலும்புகள் இதெல்லாம் லைட்டாக கடிக்கும்போது கூட பற்கள் வந்து வலி ஏற்படும். ஸோ அப்போது பற்களில் பிரச்சனை இருக்கிறதுன்னு அர்த்தம். அதே மாதிரி பல் சொத்தை ஏற்படும். அப்போ நம்ம பற்களை நல்லா பாதுகாப்பாக வைத்து கொள்ளவில்லைன்னு அர்த்தம். சரிங்களா? இதெல்லாம் இருக்குது. ஃப்ளூரைடு கலந்துள்ள தண்ணீரை நாம் குடிக்கும்போது அவை பற்களுக்கு மிகவும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. முக்கியமாக பல் சொத்தை ஏற்படுவதை தவிர்க்க உதவுகிறது. ஸோ இந்த தண்ணீரை நாம் அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பற்களுக்கு மிகவும் ஆரோக்கியமானதாக இருக்கும். நம்ம நார்மலாக தண்ணீரை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே நமக்கு நீர்ச்சத்து குறையாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நம்ம பற்களை வந்து பாதுகாப்பதில் மிகவும் அக்கறை வேணும். நிறைய பேருக்கு அது கிடையாது. நீங்கள் மார்னிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த டீ கடையில் டீ குடிப்பாங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா நிறையா பேர் பார்த்திங்கன்னா இந்த பற்களெல்லாம் ஆரோக்கியமாகவே இருக்காது. நிறைய சொத்தை இருக்கிற மாதிரி கரை இருக்கிற மாதிரிலாம் நிறைய இருக்கும். ஆனால் கரை இருக்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனால் பற்கள் ஆரோக்கியமாக இருந்தால் சரி. அதே மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் உட்கொள்வது நமது பற்களை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும். அது தவிர கால்சியம், பாஸ்பரஸ், நார்ச்சத்து, மக்னீசியம், விட்டமின்ஸ் E, B6 ஆகியவை அடங்கியுள்ளன. இவை பல் சொத்தை ஏற்படுவதை தடுப்பதுடன் பாக்டீரியாவோடு போராட உதவுகிறது. விட்டமின் டி இவர்களுக்கு அதிக நன்மைகள் கொடுக்கக்கூடியது. இவை பாதாமில் இருக்கிறது. சரிங்களா? பொதுவாக ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு எண்ணற்ற சத்துக்கள் கொடுக்கிறது. முக்கியமாக பற்களுக்கு பாதுகாப்பு தருவதோடு பற்களை ஸ்ட்ராங்காக வைத்துக்கொள்வதும் பயன்படுகிறது. பாக்டீரியாவோடு எதிர்த்து போராடுவதற்கு உதவுகிறது. மீன்களில் அதிக புரதச்சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி வேறு பல ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. இந்த பற்களுக்கு வந்து வலிமையை அளித்து ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. மேலும் வாயில் எச்சில் சுரப்பதை அதிகரித்து பற்களை சுத்தமாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. சரிங்களா? நமது பற்களை சுத்தமாக வைத்துக்கொள்வதில் மீன்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் இருக்குது. நம்ம அதில் செலெக்ஷன், அதாவது செலக்டட் மீன் ஃபிஷ் எடுத்துக்கணும். நம்ம எல்லா விதமான மீன்களும் வந்து பற்களுக்கு உகந்ததுன்னு சொல்ல முடியாது. அதில் எந்த மீன் வந்து அதிகமாக கால்சியம், புரதம் இது போன்ற சத்துக்கள் நிறைந்ததாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மீன்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பற்களை வந்து வலிமையுடன் வைத்துக்கொள்வதற்கு மிகவும் பயன்படும். சரிங்களா? அதே மாதிரி தவிர்க்க வேண்டியவைகள் மிட்டாய்கள், இனிப்புகள் பற்களில் நீண்ட நேரத்துக்கு சிக்கிக்கொள்ளும் வாய்ப்புள்ளன. சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை பயன்படுத்தி செய்யப்படும் இனிப்பு வகைகளை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. நம்ம இப்போ அன்றாட வாழ்வில் யூஸ் பண்ணுற சர்க்கரை, சுகர், டீ, காஃபி மற்றும் ஸ்வீட்ஸ்லாம் செய்கிறோம் இல்லையா, அந்த நார்மல் சுகர் வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து பற்களுக்கு நீண்ட ஆயுட்காலம் தராது. சரிங்களா? ஸோ நம்ம பற்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த சர்க்கரையெல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதிகமாக சாக்லேட்டு, ஸ்வீட்ஸ்லாம் அதிகமாக எடுத்தால் முடிச்சோன்னா தண்ணீர் குடிக்கிறோமா அப்படின்னு தெரியாது. ஸோ அதே மாதிரி அதிகமாக எடுத்துக்கூடாது. அதே மாதிரி ஸ்டிக்கி உணவுகள் அப்படின்னா சிப்ஸு, ப்ரெட்டு, பற்களில் சிக்கிக்கொள்வதாக ஸ்டிக்கு அப்படிம்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இருந்துச்சுன்னா பற்களுக்கு இடையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய உணவுகளை குறிக்கிறது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஈறுகள் பிரச்சனை உண்டாகும். சரிங்களா? நீங்கள் ஒரு ப்ரெஷ்ஷு ஆடு விளம்பரம் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த ஸ்பேஸ் எல்லாம் இருக்கும். ஒரு பற்களுக்கு இன்னொரு பல் ஸ்பேஸ் இருக்கும். அந்த ப்ரெஷ்ஷு பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரஷ் பண்ணுற மாதிரிலாம் விளம்பரம் காமிப்பாங்க. ஸோ அந்த கேப்லலாம் வந்து ஈர்களெல்லாம் நமது பற்கள் வந்து ஈர்களில் வந்து நிறைய பாக்டீரியாஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து சுத்தம் செய்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த மாதிரி ஸ்டிக்கி உணவுகள் வந்து அதிகமாக எடுத்துக்கக்கூடாதுங்கிறாங்க. அதே மாதிரி சோடா பானங்களை அடிக்கடி குடிப்பது பற்களில் கரையை ஏற்படுத்துவது மட்டும் இல்லாமல் எனாமலையும் பாதிக்கும். நம்மளுடைய பற்களுடைய எனாமல் போயிடுச்சுனாவே அந்த பற்களுடைய பிரைட்னஸ் போயிடும். ஸோ அப்போ பிரைட்னஸ் எனாமல் வந்து போகாமல் இருப்பதற்கு தான் முயற்சி பண்ணணும். அப்போ நம்ம பற்களை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ நான் சொல்கிறது என்னென்னா, டெய்லியும் ப்ரஷ் பண்ணுறதுலேருந்து நம்ம சாப்பிடுகின்ற பழ வகைகள், உணவுகள்லேருந்து எல்லாமே முக்கியமானதாக இருக்கும். நம்ம எந்த மாதிரி உணவு எடுத்துக்கிறோமோ அந்தளவுக்கு நமது பற்களை வந்து பாதுகாப்போடும் வலிமையுடன் வைத்துக்கொள்வதற்கு பயன்படும். சரிங்களா? அதனால் நீங்கள் எந்த உணவு எடுத்துக்கிறீங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. சோடா பானங்கள் நீங்கள் குடிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு டீ காஃபிலாம் அதிகமாக குடிக்காதீங்க. சரிங்களா? நீங்கள் நல்லா பாருங்கள், நீங்கள் நிறைய ஆட் பார்த்துருப்போம். இப்போ இந்த பேஸ்ட்டு ப்ரஷ் விளம்பரத்துக்கு வராங்க. ஸோ அவங்களாம் பற்கள் எப்படி நல்லா பிரைட்டாக வச்சுருக்காங்க. நீங்கள் டீ காஃபி குடிக்கலாம், பட் அடிக்கடி எடுத்துக்கூடாது. அவங்களாம் நிறைய டயட் கண்ட்ரோல் இருக்காங்க. ஸோ நீங்கள் அவங்க அந்த எனாமல் வந்து நல்லா பாதுகாக்கிறாங்க. ஸோ பற்களை பாதுகாப்பதற்கு சில உணவுகளும் இருக்குது, அதே சமயம் சில ஃபாலோஅப்ஸ் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய பற்களை நல்லா ஸ்ட்ராங்காகவும் வலிமையுடன் வைத்துக்கொள்வதற்கு உதவும். சரிங்களா? உங்களுக்கு இன்னும் பல்லில் ஏதாவது பற்கள் பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் உங்கள் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.